எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செய்தி பகுதியில் இயல் ஐந்தில் அகநானூறு இந்த பகுதியிலேருந்து அகநானூறில் உள்ள அருஞ்சொற் பொருள் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். வேட்டம் பொருள் பார்த்திங்கன்னா மீன் பிடித்தல். வேட்டம் வந்து மீன் பிடித்தல். வெய்ய உயிர்க்கும் பெருமூச்சு. வெய்ய உயிர்க்கும் பெருமூச்சு. களி பொருள் பார்த்திங்கன்னா உப்பங்களி. களி சொற்பொருள் வந்து உப்பங்களி. சாக்காடு அருஞ்சொல் பொருள் வந்து துன்பம். சாக்காடு பொருள் வந்து துன்பம். செரு அப்படின்னா வயல். செருன்னா வயல். அடுத்து கொள்ளை விளை. கொள்ளைங்கிறது விளை. கொள்ளை பொருள் பார்த்திங்கன்னா விலை. அடுத்து எண்ணுள் பொருள் என்னென்னா சூரியனின் வெப்பம். எண்ணுள் வந்து சூரியனின் வெப்பம். அடுத்து குன்றம். குன்றம்ங்கிறது மலை. குன்றம்னா மலை. அடுத்து மனை. மனைன்னா பொருள் வந்து வீடு. மனை பொருள் வந்து வீடு. அடுத்து பகடு. பகடு வந்து பொருள் விருது. பகடு விருது. விடர் பொருள் வந்து மலை வெடிப்பு. விடர் பொருள் வந்து மலை வெடிப்பு. அடுத்து கதழ்வு. கதழ்வு பொருள் என்னென்னா விரைவு. கதழ்வு வந்து விரைவு. அடுத்து அல்லல். அல்லல்னா சோறு. அல்லல் பொருள் வந்து சோறு. உமணர் பொருள் வந்து உப்பு வணிகர். உமணர்னா உப்பு வணிகர். எள்விளை அப்படின்னா ஒளிரும் வளையல். எள்விளை வந்து ஒளிரும் வளையல். மாமூது பொருள் என்ன பார்த்தீங்கன்னா அதிக வயதான. மாமூது பொருள் வந்து அதிக வயதான. புனவன் பொருள் வந்து காணவன். புனவன் வந்து பொருள் காணவன். இதை அப்படின்னா புதிய வயல். இதைன்னா பொருள் வந்து புதிய வயல். அடுத்து மதர்கயல் அப்படின்னா அழகிய மீன். மதர்கயல் பொருள் வந்து அழகிய மீன். அடுத்து வெறிய பொருள் என்னென்னா அஞ்சிய. வெறிய பொருள் வந்து அஞ்சிய. தெளிர்ப்ப பொருள் வந்து ஒளிப்ப. தெளிர்ப்ப ஒளிப்ப. அடுத்து ஞமலி பொருள் என்ன பார்த்தீங்கன்னா நாய். எம் ஞமலி வந்து நாய். அடுத்து விழியறி பொருள் வந்து குரல் கேட்ட. விழியறிந்து குரல் கேட்ட. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். குரூப் டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எழுதுகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம இதே அகநானூறு பகுதியில் உள்ள வினாவிடையும் பார்க்கலாம், இலக்கண குறிப்பும் பார்க்கலாம். நன்றி.